மஸ்கெலியா சாமிமலை ஓயாவில் மூழ்கி காணாமல் போயிருந்த இரண்டு இளைஞர்களும் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர்.
இவர்களின் சடலங்கள் இன்று முற்பகல் பத்து மணியளவில் மீட்கப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட இருவரும் மஸ்கெலியா பிரவுன்ஸ்வீக் தோட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் என எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்தனர். சாமிமலை ஓயாவில் நீராட சென்ற ஐந்து இளைஞர்களில் இரண்டு பேர் நேற்று நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்தனர். சுழியோடிகள் மற்றும் பிரதேச மக்களின் உதவியுடன் காணாமற் போயிருந்தவர்களை தேடும் நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். நீதவான் விசாரணைகளின் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக சடலங்கள் நாவலப்பிட்டி வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.